வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. காதல் திருமணம். இப்போ இது ஒரு பெரிய புரட்சியா பேசப்படுது இல்லையா? ஆனா பலநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்டைய தமிழ் சமூகத்துல இதுதான் நார்மல், இதுதான் விதியா இருந்துச்சுன்னு நம்புவீங்களா? ஆமாங்க. பெரியவங்க பார்த்து வைக்கிற கல்யாணத்துக்கு பதிலா காதலே திருமணத்தோட முதல் படியா இருந்திருக்கு. வாங்க, இந்த மறக்கப்பட்ட வரலாற்றை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்ம மைண்ட்ல இந்தியன் மேரேஜ் அப்படின்னாலே என்ன வருது? பெரியவங்க பார்த்து வைக்கிற கல்யாணம், அதாவது Arranged Marriage, கரெக்டா? ஆனா அதுதான் முழு கதையா? இல்லவே இல்ல. வரலாறு அதுக்குள்ள இன்னொரு பக்கத்தை ஒளிச்சு வச்சிருக்கு. வாங்க, அந்த பக்கத்தை தான் நாம இன்னைக்கு புரட்டி பார்க்க போறோம்.
ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்டு தான். இன்னைக்கு நாம புரட்சின்னு சொல்ற காதல் அன்னைக்கு ஒரு விதியா இருந்திருக்கு. இது ஏதோ திருட்டுத்தனமான காதல் மட்டும் இல்ல, கல்யாணத்துக்கு போறதுக்கான ஒரு சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் படி. எப்படி இது சாத்தியமாச்சு? வாங்க பார்க்கலாம்.
ஓகே, முதல்ல இந்த சிஸ்டத்தோட பேசிக்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்குவோம். எப்படி ரெண்டு பேர் மத்தியில வர்ற ஒரு பர்சனல் ஃபீலிங், அதாவது காதல், ஒரு முழு சமூகத்தாலையும் ஏத்துக்கப்பட்ட ஒரு விதியா மாறுச்சு?
இந்த முழு சிஸ்டத்தோட சென்டர் பாயிண்டே இந்த களவுங்கிற வார்த்தை தான். பேரை கேட்டதும் ஏதோ திருட்டுத்தனம், தப்பான விஷயம்னு நினைக்காதீங்க. களவுனா திருமணத்துக்கு முன்னாடி வர்ற காதலுக்கு நம்ம சமூகம் கொடுத்த ஒரு அழகான பேரு. இங்க இளைஞர்களும் சரி யுவதிகளும் சரி தங்களுக்கு பிடிச்சவங்கள அவங்களே தேர்ந்தெடுத்தாங்க. அதுதான் அவங்க கல்யாண வாழ்க்கையோட முதல் படியா இருந்துச்சு.
திருவள்ளுவரே என்ன சொல்றாரு பாருங்க. கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்ல. ரெண்டு கண்கள் சந்திச்சுக்கிட்டா போதும், வார்த்தைக்கே வேலை இல்லையாம். இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த முதல் பார்வைங்கிறது வெறும் ஒரு பிசிக்கல் அட்ராக்ஷன் இல்ல, அது ஊழ்வினை, அதாவது விதி. விதியால இணைக்கப்பட்ட இரண்டு ஆன்மாக்களோட சந்திப்பு. இங்க ஜாதகம் பார்க்கறதோ அப்பா அம்மா சம்மதம் கேட்கறதோ இல்ல, காதலர்களோட உள்ளுணர்வே எல்லாத்தையும் தீர்மானிச்சது.
சரி, எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரு கேள்வி வருது இல்ல? இவ்ளோ பெரியவங்க கண்காணிப்பெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரகசிய காதல் எப்படி சாத்தியமாச்சு? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அப்போதைய சமூக அமைப்பே இந்த காதலர்களுக்கு சாதகமா தான் இருந்திருக்கு. எப்படின்னு பார்க்கலாமா?
சங்க இலக்கியங்கள்ல நம்ம நிலத்தை அஞ்சா பிரிச்சிருக்காங்க. ஐந்திணைன்னு சொல்லுவாங்க. இது வெறும் ஜியாகிரபி இல்ல, இது காதலோட வெவ்வேறு நிலைகளுக்கான ஒரு களம் மாதிரி. குறிஞ்சி மலையில முத முதல்ல சந்திப்பாங்க, முல்லை காட்டுல ஒருத்தருக்காக ஒருத்தர் காத்திருப்பாங்க. இப்படியே ஒவ்வொன்னும் காதலோட கனெக்ட் ஆயிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கல. திணைப்புணம் காக்கிறது, கடற்கரையில மீன் காய வைக்கிறதுன்னு இந்த நிலங்கள்ல அவங்க சுதந்திரமா வேலை செஞ்சாங்க. இதுதான் அவங்களுக்கான துணைய இயற்கையா சந்திக்க ஒரு சூப்பரான வாய்ப்பை உருவாக்கி தந்துச்சு.
சரி, ஒருவேளை பொண்ணோட வீட்ல காதலுக்கு நோ சொல்லிட்டா என்ன பண்றது? அப்போதான் இந்த கதையில ஒரு உச்சக்கட்ட டிராமா நடக்கும். அதுதான் மடல் ஏறுதல். இது ஒரு விதமான பொது எதிர்ப்பு. அந்த பையன் பனைமரத்தோட கூர்மையான மட்டையால செஞ்ச ஒரு குதிரை மேல ஏறி ஊரையே சுத்தி வருவான். தனக்குத்தானே கஷ்டப்படுத்திக்கிட்டு என் காதல் இவ்ளோ உண்மையானதுன்னு ஊருக்கே அறிவிப்பான். பாருங்க, ஒரு தனிநபரோட காதலுக்கு அந்த சமூகம் எவ்ளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்குன்னு.
இத நாம ஒரு தற்கொலை முயற்சி மாதிரி பார்க்கக்கூடாது. இது ஒரு விதமான அறப்போராட்டம். என் காதல் உண்மை, அதுக்கு மரியாதை கொடுங்கன்னு ஊரையே தம் பக்கம் திருப்புற ஒரு முயற்சி. இந்த சமூக அழுத்தம் தாங்காம பல பெற்றோர்கள் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. ஆக காதலனோட தீவிரம் பெத்தவங்களோட அதிகாரத்தையே கேள்வி கேட்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இருந்திருக்கு.
ஓகே, காதலர்கள் மீட் பண்ணிட்டாங்க, காதல் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா இந்த ரகசியம் எப்படி கல்யாணம் வரைக்கும் போகும்? இங்க தான் இந்த கதையோட மிக முக்கியமான நபர் வராங்க. அவங்க ஒரு தூதுவர், ஒரு ஆலோசகர், ஒரு திட்ட வகுப்பாளர்.
பண்டைய தமிழ் கல்யாணங்களோட உண்மையான சிற்பி யாருன்னு கேட்டா அது இந்த தோழி தான். அவங்க தலைவியோட தோழி மட்டும் இல்ல, அதையும் தாண்டி பல வேலைகளை செஞ்சிருக்காங்க.
தோழியோட பங்கு சும்மா தோழியா இருக்கிறது மட்டும் இல்ல. முதல்ல அவன் அந்த தலைவனோட கேரக்டரை டெஸ்ட் பண்ணுவா. அவன் காதல் உண்மையான்னு சோதிப்பா. எல்லாம் ஓகேன்னா இவங்க ரெண்டு பேரும் ரகசியமா சந்திக்க உதவி பண்ணுவா. இது எல்லாத்துக்கும் மேல வீட்ல பிரச்சனை வராத மாதிரி சரியான நேரத்துல ரொம்ப தந்திரமா இந்த காதல் விஷயத்த சொல்லி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடுவா. அவ ஒரு மாஸ்டர் டிப்ளமேட். தோழி இந்த காதல் விஷயத்த வீட்ல சொல்றாங்க இல்லையா, அந்த நுட்பமான முறைக்கு ஒரு பேர் இருக்கு, அறத்தோடு நிற்றல். அதாவது அறத்தோட பக்கம் நிக்கிறது. அவங்க இந்த உறவை ஒரு தப்பான உறவா காட்டாம, இது விதியால சேர்ந்த பந்தம், இது தர்மம், இதை நாம மதிக்கணும்னு சொல்லி குடும்பத்துக்கிட்ட முன்வைப்பாங்க. இது மூலமா அந்த ரகசிய காதலுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான அங்கீகாரம் கிடைச்சிடும்.
இந்த விஷயம் எப்படி வீட்ல பயணமாகுதுன்னு பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். தோழி முதல்ல செவிலி தாய்கிட்ட, அதாவது வளர்ப்பு தாய்கிட்ட சொல்றாங்க. அவங்க நற்றாய்கிட்ட, அதாவது பெத்த அம்மா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் விஷயம் அப்பாவுக்கும் அண்ணன் தம்பிகளுக்கும் போகுது. இது என்ன காட்டுது? அந்த பொண்ணோட விருப்பத்தை நிறைவேத்த அந்த வீட்டு பெண்கள் எல்லாம் ஒரு அணியா வேலை செஞ்சிருக்காங்க. இது ஒரு மறைமுகமான தாய்வழி அதிகார மையம் இருந்ததற்கான ஒரு சூப்பர் உதாரணம்.
சரி, காதல் ஜெயிச்சு கல்யாணம் வரைக்கும் வந்தாச்சு. அப்போதைய கல்யாணம் எப்படி நடந்துச்சு? நீங்க கற்பனை பண்றதை விட ரொம்பவே எளிமையா, அதே சமயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
இன்னைக்கு இருக்கிற மாதிரி புரோகிதர்களோ மந்திரங்களோ அக்னி வளர்க்கறதோ சங்க காலத்துல கிடையாது. கல்யாணம் ரொம்ப சிம்பிள். புதுசா மணல் பரப்பின ஒரு பந்தல்ல பொண்ணோட கண்ணிமைக்கான அடையாளமா இருக்கிற சிலம்ப கழற்றுவாங்க. அதுக்கப்புறம் தம்பதியர் ஒன்னா உட்கார்ந்து உணவை பகிர்ந்துகிட்டா கல்யாணம் முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ஆமா, இது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கலாம். நவீன இந்து திருமணங்களோட ஒரு முக்கிய அடையாளமா இருக்கிற தாலி கட்டுற பழக்கமே சங்க இலக்கியங்கள்ல இல்லவே இல்ல. பொருளாதார ரீதியாவும் விஷயம் அப்படியே தலைகீழா இருந்துச்சு. இன்னைக்கு நாம வரதட்சணை பத்தி பேசுறோம். ஆனா சங்க காலத்துல பரிசம்னு ஒரு முறை இருந்துச்சு. அதாவது மாப்பிள்ளை வீட்டார் பொண்ணு வீட்டுக்கு பணம் இல்லனா பரிசு பொருள் கொடுப்பாங்க. இது எதுக்குன்னா நம்ம வீட்டுக்கு வரப்போற பெண்ணையும் அவளோட உழைப்பையும் மதிக்கிற ஒரு அடையாளமா இத பார்த்தாங்க.
காதலே விதியா இருந்த ஒரு சமூகம் எப்படி ஏற்பாட்டு திருமணங்களுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கிற நிலைமைக்கு வந்துச்சு? இந்த கதையோட கடைசி அத்தியாயம் அந்த பெரிய மாற்றத்தை பத்தி தான் பேச போகுது.
இந்த காலவரிசைய பாத்தீங்கன்னா இந்த மாற்றம் ஒரே நாள்ல நடக்கலன்னு புரியும். சங்க காலத்துல ரொம்ப இயல்பா இருந்த காதல் திருமண முறை சங்கம் மருவிய காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சு இடைக்காலத்துல வேத சடங்குகளோட ஏற்பாட்டு திருமண முறை ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சுது. ஆனா ஏன் இந்த மாற்றம் தேவைப்பட்டுச்சு?
இதுக்கான பதில் நம்மளோட ரொம்ப பழமையான இலக்கண நூலான தொல்காப்பியத்திலே இருக்கு. அதுல ஒரு வரி வரும், பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. இதோட அர்த்தம் என்னன்னா, காதலிச்சு ஏமாத்துறதும் கொடுத்த வாக்க காப்பாத்தாம போறதும் சமூகத்துல அதிகமான பிறகுதான் திருமணத்தை உறுதிப்படுத்த சில சடங்குகளை சான்றோர்கள் கொண்டு வந்தாங்க. ஆக இன்னைக்கு நாம பாக்குற சடங்குகள் காதலை அழிக்க வரல, காதல்ல நடந்த தப்புகளை சரி செய்ய தான் வந்துச்சு.
இந்த அட்டவணை ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. பாருங்க, சங்க காலத்துல காதலர்களோட விருப்பத்துல ஆரம்பிச்சது, பிற்காலத்துல பெற்றோரோட பேச்சுவார்த்தையில ஆரம்பிக்குது. அன்னைக்கு தம்பதியரின் ஒப்புதல் தான் முக்கியம், இன்னைக்கு குடும்பத்தோட ஒப்புதல் தான் முக்கியம். சடங்குன்னு பார்த்தா அன்னைக்கு உளவு பகிர்வு, இன்னைக்கு அக்னியும் தாலியும். பொருளாதாரம், அன்னைக்கு மணமகன் பரிசு கொடுத்தான், இன்னைக்கு மணமகள் வரதட்சணை கொடுக்கறா. இந்த மாற்றம் எவ்வளவு ஆழமானதுன்னு பாருங்க.
ஆக இந்த முழு ஆய்வோட முக்கியமான முடிவு இதுதான். நாம இன்னைக்கு பார்க்கிற இந்த ஏற்பாட்டு திருமண முறை ஏதோ காலங்காலமா மாறாம இருக்கிற ஒரு பாரம்பரியம் கிடையாது. அது காதலையே அடித்தளமா வச்சிருந்த ஒரு செழிப்பான கலாச்சாரத்துக்கு மேல பிற்காலத்துல வந்து படிஞ்ச ஒரு அடுக்குதான்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி. காதல் மாதிரி ஒரு அடிப்படை உணர்வையே ஒரு சமூகம் காலப்போக்குல மாத்தி வரையறுக்க முடியும்னா, நாம இன்னைக்கு இதுதான் நம்ம பாரம்பரியம்னு உறுதியா நம்புற வேற என்னென்ன விஷயங்களோட உண்மையான வரலாறு நம்ம தெரிஞ்சிக்காம இன்னும் காத்துட்டு இருக்குமோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நன்றி.